இப்போ நம்ம கிட்ட வந்திருக்கிறவங்க வந்து யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அற்புதமான இடம், வியாபார ஸ்தலம் அப்படிங்கிற ஒரு இடம், ஒரு பணம் அதிகமா புழங்கக்கூடிய இடத்துல ஜோதிட அலுவலகம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லணும். திருப்பூருங்கிறது சாதாரணமான இடம் இல்லை, பணத்துக்கு பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி ஆடைகளுக்கு பஞ்சம் இல்லை. புதுசு புதுசாக இப்போ லேட்டஸ்டெல்லாம் துணி வந்திருக்குன்னு சொன்னாங்க. அக்கர்லிக் மாதிரி ஸ்டைல் புதுசாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. துணி தண்ணியில் போட்டால் சுருங்காத அது மாதிரிலாம் வந்திருக்காமா. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து வந்து ஜோதிட கருத்துக்களை அள்ளி வீசுறதுக்காக சரவடி திருமதி மீனாட்சி பரமகுரு வந்திருக்காங்க. சரவடி தான். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் எனது இனிய மதிய வணக்கம். கற்றுக் கொடுத்த ஆசிரியரையும், என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய பெற்றோரையும், என்றும் வழிநடத்தக்கூடிய இறைவனையும், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய எனது ஜோதிட சகோதர சகோதரிகளையும், இதை ஆன்லைன் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களையும் வணங்கி, இந்த குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்களின் சங்கத்திற்கு 113வது கருத்தரங்கம் திரு விஜய பூபதிராஜன் அண்ணா அவர்கள் நிறைய 113 அப்படின்னு சொல்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அப்போ வந்து ஒரு இவ்வளவு நாட்களாக இதை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிற அண்ணா அவர்களுக்கும், இந்த வாய்ப்பினை அளித்த இந்த குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்தினருக்கும் எனது வணக்கத்தினை உரிதாக்கி எனது உரையை தொடர்கிறேன். வேயிரு தோழிவங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இப்போ நான் வந்து இன்னைக்கு பகை வெல்லக்கூடிய அமைப்பு, ஒரு ஜாதகத்தில் பகை எந்த மாதிரியாக வரும், பகையை வெல்லக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கும், நமக்கு வந்து எப்படி இந்த பிரச்சனைகள் வருது? ஏன்னா அந்த 6ஆம் இடம், ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் அவனை ஒரு சின்ன விஷயம் எது கலங்கடிக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த 6ஆம் இடத்துக்கு காரகமான நோய், எதிரி, பகை அப்படிங்கிறது தான். அப்போ இந்த மூன்று விஷயங்களுக்கும் கலங்காத மனிதர்களே இல்லை. அவங்க எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தால் கூட இந்த நோய் வந்தாலும் சரி, ஒரு எதிரிகளினுடைய ஒரு தாக்கம் வந்தாலும் சரி, ஒரு பகை வந்தாலும், கடன் அப்படிங்கிற விஷயம் வந்தாலுமே கலங்கிடுவோம் இல்லையா? ஏன்னா அவ்வளோ பெரிய ராவணனே வந்து கலங்கித்தான் போனார். அந்த கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினார் இலங்கை வேந்தன் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த விஷயத்துக்காக கலங்காதவங்க யாருமே கிடையாது. நம்ம கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வர்றவங்களே நிறைய பேர் வந்து இதை தீர்க்கக்கூடிய வழிமுறைகளை கேட்டு நம்ம கிட்ட வருவாங்க. அப்போ இது எப்படி வருது, எந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்குது, ஏன் இந்த மாதிரி வருது அப்படிங்கிறத வந்து என்னுடைய ஒரு சிறு முயற்சியாக இங்கே நான் வந்து பதிவு பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். முதல்ல வந்து யாரெல்லாம் இதை கண்டு பயப்படுவார்கள்? பொதுவாக வந்து ஒரு கேன்சரே வந்தால் கூட ஒரு சிலர்லாம் பார்த்துருப்போம், அவ்வளோ ஒரு தீவிரமாக ஃபைட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம ஒரு மோஸ்ட் ஃபேவரட் கிரிக்கெட் பிளேயர் எனக்கு அவர், நம்ம வந்து பொதுத்தலம்ங்கிறதுனால பெயரை சொல்ல வேண்டாம், ஒரு ஃபேவரட்டான ஒரு கிரிக்கெட் பிளேயர் என்னோட காலகட்டத்தில் நான் படிக்கும்போது அவ்வளோ ஒரு ஃபேவரட்டான கிரிக்கெட் பிளேயர் சிங்குன்னு சொல்லி அவரோட பேர் வரும். அவ்வளோ அழகாக இருப்பார், ஆள் பார்க்குறதுக்கும் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக சூப்பராக இருப்பார். ஆனால் அந்த கேன்சர் வந்தப்போ அவர் வந்து கலங்கவே இல்லை. தன்னுடைய லைஃப் வந்து அவ்வளோ பிரச்சனைக்குள்ளானது என்று சொன்னால் கூட அதை எதிர்த்து போராடி அந்த கேன்சரை வந்து வெற்றி கொண்டார். திருப்பியும் வந்து விளையாடுறதுக்கும் வந்தார். அதுதான் அந்த கம்பேக் அப்படிங்கிற விஷயம் வந்து அவரோட வாழ்க்கையில வந்து நிஜமானது. அப்போ எல்லாருக்குமே அப்படி நடக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி நடக்கும், யாரெல்லாம் வந்து எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து எதிர்த்து ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல, ஏன்னா ஃபீனிக்ஸ் பறவை மட்டும்தான் தன்னோட அந்த சூரியனுக்கு பக்கத்தில் போனால் கூட அந்த தன்னுடைய சாம்பல், அந்த இறகு வந்து சாம்பலானாலும் திரும்பி உயிர்த்தி எழும் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை வந்து அந்த ஃபீனிக்ஸ்க்கு தான் இருக்கு. அப்போ அந்த மாதிரியான தன்மைகள் எத்தனை பேருக்கு நம்மில் உள்ளது? முதல்ல பொதுவான ஆத்மகாரகனான சூரியன் அப்படிங்கிறவன் ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருக்கணும். பொதுவான ஆத்மகாரகன் யார்? இந்த உயிர்களின் ஒட்டுமொத்த இயக்கத்திற்கும் காரணமான கிரகமாக இருக்கக்கூடியது சூரியன் தான். அப்போ உங்க ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல சூரியன் மிக நல்லா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு தந்தையாரினுடைய அன்பும் ஆதரவும் முழுதாக கிடைக்கப்பெற்ற பட்சத்துல நீங்க வந்து எப்பயுமே என்ன பிரச்சனை வந்தாலும் தைரியமா இருக்கக்கூடிய அமைப்பை வந்து நீங்க பெற்றிருப்பீர்கள்னு சொல்றது மறுப்பதற்கே இல்லை. அதற்கு அடுத்தாற்படியாக சந்திரன்னு சொல்லக்கூடிய குளுமைக்கு காரகமான கிரகம். எப்படி வந்து இந்த உடல் வெம்மை வந்து நமக்கு ரொம்ப தேவையோ அதே போல இந்த இரவில் வரக்கூடிய குளுமையும் நமக்கு ரொம்ப தேவை. அப்ப அந்த சந்திரன்னு சொல்லக்கூடிய தாயாரினுடைய அரவணைப்பும் தாயாரினுடைய ஒரு சிறந்த வழி நடத்தல். ஏன்னா அந்த பெண் என்பவள் ஒரு மகாசக்தி, அவங்க வந்து அந்த குடும்பத்தை மிகச்சரியா கொண்டு போகக்கூடிய தன்மை ஆணையோ ஒரு பெண்ணையோ குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களை மிகச்சரியாக வழிநடத்தி கொள்ளக்கூடிய தன்மை வந்து நிறைய பெண்களுக்கு தான் இருக்குது. அந்த சந்திரன்னு சொல்லக்கூடிய மகாசக்தியும் ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருக்கணும். அப்போ இந்த சூரிய சந்திரர்களுடைய இயக்கமும் அமைப்பும் முதல்ல நல்லா இருந்ததுன்னு சொன்னாலே மேக்சிமம் நம்மக்கிட்ட ஒரு தைரியம் இருக்கும், ஒரு பவர் இருக்கும். அடுத்து இதையெல்லாம் தாண்டி என்ன அமைப்புகள்ல நமக்கு பிரச்சனை வரும், யாரால பிரச்சனை வரும், இதுதான் நமக்கு முதல்ல கேள்வியா இருக்கு. இப்போ வருவாங்க சில பேர், எங்கேருந்து வருதுன்னே தெரிலங்க பிரச்சனை, எதன் மூலமா வருது, எப்படி வருதுங்க, எங்களுக்கு வந்து இது எனக்கு என்ன நடக்குதுன்னே என்னால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியலன்னு சொல்றாங்க. அப்போ அப்படி வரக்கூடிய அமைப்புல முதல்ல நம்ம ஜாதகத்துல லக்னாதிபதி பலவீனமாகி ஒரு திசை நடத்திட்டு இருக்காருன்னு வைங்க. லக்னாதிபதியே பலவீனப்பட்டிருக்காரு, அவர் திசை நடத்துறாரு. இவர் எந்த பாவகத்துல இருக்காரோ அதை வச்சு நம்ம சொல்லலாம். இப்போ இவர் வந்து எந்த பாவகத்துல போய் உட்கார்ந்துருக்காரு, பலவீனமாயிருக்காரு. அந்த மாதிரி திசை நடத்தும் போது நிச்சயமாக உங்களுடைய உறவினர்கள் மூலமாகவும் உங்கள் நண்பர்கள் மூலமாகவும் நீங்கள் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். ஸோ மேக்சிமம் வந்து லக்னாதிபதி பலவீனமாகி திசை நடத்துறாரு அப்படின்னு சொன்னா பிரச்சனை பண்றவங்க யாரா இருப்பாங்கன்னா உங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக தான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு 10ஆம் அதிபதி பலவீனமாகி விட்டாரு, அவர் 6, 8, 12க்கு போயிட்டாரு. ஒரு பாவர் அந்த அதாவது இந்த ஜாதகத்துல யாரெல்லாம் பாவ கிரகம்னு சொல்றோமோ அவர்களுடைய பார்வையை பெற்று இங்க திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த பொதுமக்களினுடைய எதிர்ப்பை சம்பாதிப்பார்கள். இப்போ நம்ம ஒரு குரூப்பா சேர்ந்து ஒரு ஏரியால இருக்கிறவரை மொத்தமா வெளியில தூக்கி போடுவாங்க, நீ இந்த ஏரியாலே இருக்கக்கூடாது, வெளில போன்னு தூக்கி போடுவாங்க. அப்ப அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் யாருக்கு இருக்கும்? 10ஆம் அதிபதி 6, 8, 12 தொடர்பு பெறுவதும், அங்கு அந்த எங்க போய் அந்த கிரகம் உட்கார்ந்துருக்கோ பலவீனமாகி அந்த கிரகத்துக்கு ஒரு பாவரினுடைய தொடர்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா கிடைக்கும் போதுதான் அவர்களுக்கு ஒட்டுமொத்த பொதுமக்களினுடைய எதிர்ப்புமே வந்து கிடைக்குது. இதே வந்து மூன்றாம் அதிபதியாக எடுத்துக்கோங்க. மூன்றாம் அதிபதி அந்த வீட்டுக்கும் ஒரு பாவகத்திரி அமைப்பு வருது, மூன்றாம் அதிபதியும் ஒரு 6, 8, 12க்கு போயிடுறாரு, பாவகத்திரி அமைப்பு இருக்குதுன்னா இவங்க தான் வந்து சகோதரர்களால நிறைய பேர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஜாதகத்தெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக செவ்வாய் கேதுவினுடைய இணைவும் அங்கே கண்டிப்பாக இருக்கும். செவ்வாய்ங்கிறது சகோதரகாரகம், அந்த செவ்வாய்க்கு திரிகோணத்திலேயோ இல்லை இணைஞ்சோ அந்த கேது வந்து பயணப்பட்டிருப்பாரு. பிளஸ் இந்த மூன்றாம் அதிபதி 6, 8, 12 இருக்கிறதோ ஒரு பாவகத்திரி அமைப்பு பெறுவதோ நிச்சயமாக இவர்களுக்கு சகோதரர்களால இடையூறு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, நம்ம சொந்த காசுல சூனியம் வைக்கிறது எப்படி? நிறைய பேருக்கு அது ஒரு இதாக இருக்கும். சொந்த காசு நான் நம்ம சம்பாதிச்சு நம்ம பாட்டுக்கு நம்ம வழியை பார்த்து போயிட்டு இருப்போம், அதுல கூட பிரச்சனை வரும். நீங்க எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க ஒரு ஆள் கேட்கும். 10ஆம் தேதி ஆச்சுன்னா உங்க சம்பளம் என்னங்க கேட்டு போய் பின்னாடி போய் பேசுவாங்க. என்ன தெரியும் இவளுக்கெல்லாம் அந்த கம்பெனியில் இவ்வளோ காசு கொடுக்குறாங்க.
ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க, இவங்களுக்குலாம் என்ன தெரியும், இவங்கள்ட்டெல்லாம் ஜாதகம் பார்க்க வராங்க, பின்னாடி போய் நமக்கு பின்னாடி பேசுவாங்க. இது என்ன அமைப்புங்க? லக்னாதிபதி ரொம்ப பலமா இருக்காரு, அவரை வந்து சந்திரன் வந்து ஒரு பௌர்ணமி யோகத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து அந்த லக்னாதிபதியை பார்க்கிறாரு. இப்ப இவங்க கிட்ட மாளாத ஒரு செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும், இவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்கும். அதன் மூலமாக இவர்கள் சேர்க்கக்கூடிய செல்வத்தின் மூலமாகவே பகையை சம்பாதிப்பார்கள். அப்ப இவங்க கிட்ட இருக்கிற அந்த பணம் வந்து அடுத்தவங்களை உறுத்தும், அதன் மூலமாக ஒரு பகையை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு இருக்கும் நிச்சயமாக. அப்ப இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும், இவங்களும் வந்து பார்த்தோம்னா ஒரு நான் நல்லா தான்ப்பா இருந்தேன், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், எங்கேருந்து எப்படி வருதுன்னே தெரியல, என்ன பிரச்சனைனே தெரில, இந்த மாதிரி ஆச்சு. ஸோ சில பேருக்குலாம் வந்து இந்த மாதிரி திருஷ்டி படும்போது என்ன ஆகும், முதல்ல சில பேர் பெட்ஸ் வச்சுருப்பாங்க வீட்டில், என்ன இந்த டாக் வளர்க்குறதோ இல்லை ஒரு பூனை வளர்க்குறது, மீன் வளர்க்குறது, இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வளர்க்கும்போது முதல்ல அந்த உயிர்களுக்கு வந்து நிறைய ஊர் பிரச்சனை ஏற்படும். அதுலேயே வந்து இவங்க ரொம்ப கலங்கி போயிடுவாங்க. சில பேர்லாம் வந்து இந்த மாடு கண்ணெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மாடு கண்ணு வைக்கும்போது இந்த மாதிரியான ஒரு செல்வம் நிறைய அவங்க கிட்ட சேரும்போது இந்த முதல்ல அந்த பெட்ஸுக்கு தான் அடி விழுகும். அப்போ அதுலேயே வந்து அவங்க கலங்கி போயிடுவாங்க, என்னன்னே தெரியலங்க, திடீர் திடீர்னு இந்த மாதிரி மீன் தொட்டியில் மீன் வந்து இதாகுது, ட்ரபிள் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இவர்களுக்கு இவங்க தான் வந்து தன்னுடைய சம்பாத்தியத்தின் மூலமே ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. இவங்களுக்கு தெரியாது, இவங்க வந்து இதை நம்ம சில பேர் அதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பெண்களை வயதை வெளியில சொல்ல வேணாம், ஆண்களை வந்து எவ்வளோ வருமானம் வருதுன்னு வெளியில சொல்ல வேணாம்னு சொல்லுவாங்க. இது எதனால அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு ஓப்பன் புக்காக இருக்கலாம், ஆனால் ஓரளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப ஓப்பனாக இருக்கும்போது அது கூட உங்களுக்கு வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகும், ட்ரபிள் ஆகும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். அடுத்து வந்து பார்க்கும்போது சொந்த சிஸ்டர்ஸே, அதாவது சகோதரிகள் பிற பெண்கள் மூலமாக யாருக்கு நிறைய ஆண்கள் வருவாங்க, பெண்கள் தோஷம் வந்து அவங்க ஜாதகத்தில் பெண் தோஷம் இருக்கும். நம்மளே வந்து அவங்கள இந்த மாதிரி இருக்கிற அமைப்பு இருக்குங்க, உங்களுக்கு பெண் தோஷம் இருக்குது ஜாதகத்தில், கவனமாக இருங்கன்னு சொல்லியிருப்போம். அப்போது அந்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து அவங்க ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் சூரியன் ராகுவோ 12ஆம் இடத்தில் சூரியன் ராகுவோ சம்பந்தம் ஏற்படும் போது இவர்களுக்கு உடன் பிறந்த சகோதரிகள், அதுவும் சின்ன சிஸ்டர், யங்கர் சிஸ்டர் மூலமாகவும் அதே போல் இந்த பிற பெண்கள் மூலமாகவும் இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும், சங்கடம் ஏற்படும். இவங்க வந்து தேவையில்லாமல் இவங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ இந்த தொடர்பு இதில் நல்லா கவனித்து பார்த்தோம்னா சூரியன் ராகு, சூரியனுக்கு நெருக்கத்தில் இந்த ராகு இருக்கும்போது அந்த சூரியனை வந்து ஒரு கிரகண தோஷத்தின் அமைப்பில் வந்து ஏற்படுத்துறாரு. அதே மாதிரி இந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பையும் பாருங்களேன், அது எந்த பாவகத்தோட கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்க. அப்போ இந்த கனெக்ட் ஆகும்போது நிச்சயமாக அவர்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படிங்கிறதையும் இங்கே நமக்கு விளங்கும். அப்போ சகோதரிகளால் பிரச்சனைகளை பெறக்கூடிய ஜாதகம், ஒரு பெண்ணால் பிரச்சனைகளை பெறக்கூடிய ஜாதகம் இப்படிதான் இருக்கும். ப்ளஸ் இந்த ஜாதகத்துல சுக்கிரன் வந்து ஒரு மோசமான அமைப்புலையும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் நிச்சயமா இவர்களுக்கு பெண்களால வந்து பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம இவங்களை எப்பயுமே நீங்க பெண்கள் கிட்ட கவனமா இருக்க வேண்டிய ஜாதகம்ங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்லி அனுப்பணும்.
அடுத்து வந்து இரண்டாம் அதிபதி போயிட்டு அதுவும் புதனும் சுக்கிரனும் எல்லாருமே சேர்ந்த இரண்டாம் அதிபதியும் இங்கே எடுத்துக்கணும், புதன் சுக்கிரன் இவங்க எல்லாமே வந்து 6, 8, 12 அமர்றதோ இதெல்லாம் வந்து கொடுக்கல் வாங்கல் தகராறு. இந்த செக் பவுன்ஸ் கேஸு, எனக்கு வந்து பார்த்தோன்னா பணம் கொடுத்துட்டேங்க வரவே இல்லைங்க, நான் வந்து ஒரு நம்பிக்கையில் கொடுத்தேன், பெரிய ஒரு ஹோப் கொடுத்தாங்க, இடத்த வாங்கிக்கிட்டோம், ரிஜிஸ்டர் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல்களில் தகராறு வருவது வந்து இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்தின் அதிபதியும் புதனும் சுக்கிரனும் இணைஞ்சு இவங்கெல்லாம் 6, 8, 12 போய் உட்கார்ற போது இந்த ட்ரபிள் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லலாம். அது போலவே வந்து ஒன்றாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும், அதாவது ரெண்டு பாவகம், இந்த ரெண்டுமே வந்து குருவோட வீடாக வருது. லக்னாதிபதியோ எட்டாம் அதிபதியோ குரு வர்றாரு. இந்த குருவுக்கு வந்து பார்த்தோன்னா ப்ளஸ் யாரெல்லாம் வந்து ட்ரபிள் கொடுக்குறாங்க, ஒன்பதாம் அதிபதி 11ஆம் அதிபதி. இந்த ஜாதகம் நித்தியமே ஒரு பொருளாதார நெருக்கடி பெற ஜாதகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் அதிபதியாகவோ எட்டாம் அதிபதியாகவோ குரு அமைகிறார். ப்ளஸ் 9, 11 இந்த ரெண்டு பேருமே வந்து பிரச்சனையில் இருப்பாங்க. ஜாதகத்தில் இவங்க மறைவு ஸ்தானத்தில் போய் உட்கார்றது, இல்லைன்னு சொன்னால் இவங்க வந்து ஒரு பாவக்கத்திரி அமைப்பில் போய் இருக்கிறது. இந்த அமைப்பில் இருக்கும்போது இவர்களுக்கு ஒரு நித்திய ஜீவனத்தில் வந்து பிரச்சனை ஏற்படுறது, ஒரு பொருளாதார நெருக்கடியை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இவங்க இருப்பாங்க. அப்போ இவர்களுக்கும் இதன் மூலமாக இவர்கள் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பார். அப்போ நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கீவேர்ட்ஸ், அதாவது மெயினாக வந்து நமக்கு பிரச்சனைங்கிறது எந்த பாவகம், 6, 8, 12 தான் மெயினாக பிரச்சனைகள் தரக்கூடிய பாவகம். இந்த 6, 8, 12 எந்தெந்த பாவகத்தோடு தொடர்பு கொள்ளும் போது அதன் ரீதியிலான பிரச்சனைகளை சந்திக்கிறோம். முக்கியமாக வந்து இவங்க ஒரு எப்பயுமே வந்து அந்த பாவ அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த 6, 8, 12 அதிபதிகள் ஜாதகத்தில் மறுபடியும் அவங்க தங்களுக்குள்ள ஒரு பரிமாற்றமோ இல்லை அவங்க அந்த வீடுகளில் போய் மறைந்து போகும்போது அவர்கள் அந்த பிரச்சனைகளை வெல்லக்கூடிய ஆற்றல்கள் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அந்த அவன் வாங்கியிருக்கிறதே ஒரு பாவ அதிபதியுடைய அமைப்பு, அவன் மறுபடியும் போய் மறைஞ்சிட்டான்னு சொன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற அமைப்புல வந்து நிச்சயமாக பகையை வெல்லக்கூடிய ஆற்றல்ங்கிறது அவர்களுக்கு தான் இருக்கும். அதுக்கு கூட வந்து வள்ளுவ பெருந்தகை அழகா சொல்லுவார், பகல் வெல்லும் கூகையை காக்கை இகழ் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. அதாவது கோட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய இரவில் வரக்கூடிய அந்த பறவை வந்து பகல்ல வரக்கூடிய காக்கையை விட வலிமையான பறவை. ஆனா இந்த காக்கை வந்து நைட்டு போய் அந்த கோட்டானை வந்து கொல்ல முடியாது. காக்கை வந்து பகல் நேரத்தில் இருக்கக்கூடிய பறவை, ஆனா கோட்டான் வந்து இரவு நேரத்தில் மிக வலிமையான பறவை. அந்த பறவையை பகல் நேரத்துல போய் காக்கை கொல்லுனா கொன்றும். ஏன்னா பகல் நேரத்துல தான் காக்கைக்கு வலிமை அதிகம். அப்போ ஒரு காக்கை கூட நேரம் அறிந்து அந்த இரவில் இருக்கக்கூடிய பலமாக இருக்கக்கூடிய கோட்டானை கொல்லும் போது ஒரு மன்னனாக இருக்கக்கூடிய ஒரு வேந்தனாக இருக்கக்கூடியவன் தான் வெல்லும் காலம் எது என்பதை தெரிந்து கொண்டு அந்த காலத்திற்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து தன்னுடைய எதிரியை பகையை முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். அப்போ நம்ம கூட நம்ம ஜாதகத்துல பகை வெல்லக்கூடிய அமைப்பு நமக்கு முதல்ல இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான விஷயங்கள் இப்போ நமக்கு என்ன போயிட்டு இருக்கு, நம்ம எப்போ வெற்றி பெறுவோம், நம்மளால இவங்களை வந்து ஜெயிக்க முடியுமா, ஜெயிக்க முடிஞ்சா அந்த விஷயத்துல நம்ம இறங்கணும்னா அதில் தோத்து போகாமல் வெற்றி பெறுவோமா. நிறைய பேர் கேட்பாங்க, கேஸ் வந்து டிஸ்பியூட்ல இருக்கு, இதுக்கு அப்பீல் போகலாமா, இதை நான் வந்து வின் பண்ணுவேனா, எனக்கு யார் மூலமாக பிரச்சனை வருது. அப்போ இது எல்லாத்துக்குமே இது ஒரு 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 பெரிய பேக்காக இருக்கும் இந்த அமைப்பு. அப்போ இப்படி இருக்கும்போது யாராக இருந்தாலும் இந்த பிரச்சனைகளை எப்போ, இப்போ காலையில் அவர் சார் வந்து அந்த சனி வாழ்க குணசேகரன் சார் நினைக்கிறேன், அவர் ஒரு வார்த்தை சொல்லும்போது நான் நல்லா கவனிச்சிட்டு இருந்தேன். சூரியனும் சுக்கிரனும் மிக நெருங்கிய பகையில் இருக்கும்போது அந்த நீர்த்து போகக்கூடிய தன்மை, அப்போ நீங்கள் இவங்களை வந்து நீங்கள் அந்த வெளிநாட்டுக்கு அனுப்பிடுங்க. இதே வந்து டிஃப்ரென்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க, இவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, நீங்கள் இந்தியா வாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த காலம் அறிதல் ஒரு ஜோதிடருக்கு மிக முக்கியமான தேவைங்கிறது இந்த கால தேச வர்த்தமானம்ங்கிறது தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் பகை இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் வெல்லக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு எப்போ இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்களும் தெரிஞ்சுக்கணும், நம்மளும் வந்து அவங்களுக்கு சொல்லித்தரணும். ஸோ இது வந்து ஒரு பேசிக்கான ரூலாக இருந்தால் கூட நம்ம எப்பயுமே வந்து இந்த ஆறாம் அதிபதி வெறும் பகையை மட்டும்தான் தர்றாரா, பிரச்சனை மட்டும்தான் தர்றாரா, அவர் நல்ல விஷயம் எதுவுமே தர்றது இல்லையா? ஆறாம் அதிபதியை வைத்து தான் நம்ம என்ன சொல்கிறோம், உங்களுடைய உத்தியோகத்தை சொல்கிறோம், உங்கள் உத்தியோக உயர்வும் அங்கே தான் இருக்குது. அப்போது எதுலையுமே வந்து ஒரு எவ்வளவு தீமைகள் இருக்கிறதோ அதற்கு அளவான ஒரு நேர்மறையான நன்மைகளும் அந்த பாவகத்துல இருக்கு. அப்ப எல்லா பாவகத்திலையும் தீமைகள் கலந்திருக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய நன்மை என்னவோ அதை தேடி எடுத்து அந்த காரகங்களை கையில எடுத்து அதற்குண்டான பரிகார விஷயங்களை கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த ஜாதகர் முழுமையான வெற்றி அடைகிறார். ஏன்னா பரிகார விஷயங்களையுமே நம்ம எடுத்த உடனே வந்து நீங்க வெள்ளிக்கிழமை வந்து போங்க, ராகு காலத்துல போய் கோயிலில் போய் தீபம் போடுங்க, முடிஞ்சு போயிடுச்சா, அது கிடையவே கிடையாது. நீங்க ஒரு தாலி கட்டுறது கூட இப்போ அவர் சொன்ன விஷயம் எனக்கு இன்னும் நல்லாவே அதாவது நானுமே ஒருத்தவங்க கூட சண்டையே போட்டிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் வைக்கிறது, முதல்ல முகூர்த்தத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகாது. நீங்கள் போய் சாப்பிட்றது, ஒரு வீட்டில் போய் விருந்து சாப்பிட்றது இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறாங்க. சரியான பகையை கொண்டு வரக்கூடிய அமைப்பு இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டு. அது எத்தனை பேர் வந்து அதை எடுத்துக்கிறாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது. அப்போ முகூர்த்த விஷயங்களுக்கு முதல்ல எந்த கிழமைகள் கொடுக்க வேண்டும். புதன்கிழமை முகூர்த்தம் வைக்கிறாங்க, அந்த காலையில் 4:30 to 5ன்னு சொல்லும்போது செவ்வாய்க்கிழமையில போயிடும்ல. அப்போ நீங்கள் நேராக செவ்வாய்க்கிழமையிலே ஒரு நல்ல நேரம் பார்த்து தாலி கட்டிட்டு போயிட வேண்டியதானே நான் கேட்டிருக்கேன். அப்போ அந்த விஷயங்கள் நம்ம எந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமானது. பரிகாரத்தில் கூட எந்த நேரத்தை தேர்ந்தெடுக்க கொடுக்க வேண்டும். நீங்கள் பட்சி பார்த்து கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு என்ன திசை போகுது அந்த திசைக்குரிய அமைப்பை வந்து எடுத்து என்ன புத்தி கிரகம் என்ன போகுது, இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க, எந்த பாவகத்தில் இருக்கிறாங்க, அந்த கிரகத்தினுடைய அதிதேவதை யாரு, நட்சத்திரம் எங்கே இருக்குது, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சத்தை கொடுக்கலாமா, இல்லை இவங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் கொடுக்கலாம். வழிபாடுகளை பொறுத்தளவு அந்த கிரகம் வந்து எந்த வீட்டில் இருக்குது, நெருப்பு ராசியில இருக்கா, நில ராசியில இருக்கா, நீர் ராசியில இருக்கா, காற்று ராசியில இருக்கா, இருந்தாலும் அந்த கிரகம் போய் எந்த திரேகாணத்துல எந்த தத்துவத்துல இருக்கு, அப்ப அந்த தத்துவப்படி அவர்களுக்கு பரிகாரங்களை கொடுக்கும்போது மிக நிச்சயமாக அவர்கள் வெற்றியடைவார்கள். இப்போ உதாரணத்துக்கு மேஷ ராசியில இருக்க கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரம் எடுக்க போறோம் அப்படின்னு சொன்னா மேஷ ராசியில அந்த ராசியை நீங்க நாலா பிரிச்சு அந்த 4 அமைப்புல இது எங்க இருக்கு, நெருப்புல இருக்கா, நிலத்துல இருக்கா, நீர்ல இருக்கா, காற்றுல இருக்கா, இதன் ரீதியாக பரிகாரங்கள் கொடுக்கும்போது நிச்சயமாக ஜாதகரின் ஒரு வெற்றிக்கு நம்மளால நம்ம வந்து நிறைய வழிகள் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவா எனக்கு தெரிஞ்சு பகையை வெல்லக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா சுப்பிரமணிய சுவாமிக்கு தான். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பகை வெல்லக்கூடிய ஒரு முருகப்பெருமானாக அனைவருக்குமே அருள் பாலிக்கிறார். அப்ப அந்த சஷ்டி திதியை வணங்கி சஷ்டி திதியில் வந்து முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை மேற்கொள்பவர்கள் நிச்சயமாக அந்த பகையை வெல்லக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த வேலனுடைய சொரூபமும் முருகப்பெருமானுடைய சொரூபமும் நம்முடைய பகையை முடிக்கக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக நமக்கு வந்து காட்சியளிக்கிறது. அப்ப முருகன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து தெரியும் செவ்வாயினுடைய அதிபதி தான் வந்து முருகன். எந்த வர்க்கத்திலையுமே வர்க்க சக்கரத்துல எல்லா சக்கரத்திலையுமே 6ஆம் இடத்தில் செவ்வாய் வருவது மிக நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 6ஆம் இடத்தில் செவ்வாயோ பாவகிரகங்களோ அமையப்பெற்ற ஜாதகர்களுக்கு வேற சில பிரச்சனைகள் இருந்தாலும் இவங்களை பொறுத்தளவு பகைவர்கள் இவர்களை பார்த்து ஓடக்கூடிய தன்மை வந்து இருக்கும். கஜகேஸ்வரி யோகத்துக்கு கூட அந்த மாதிரியான அமைப்பு இருக்கும். அந்த குருச்சந்திரன் கேந்திரங்களில் அமையப்பெறுவது குருச்சந்திரனுடைய இணைவு கஜகேஸ்வரி யோகம்னு சொல்றோம். ஸோ இவங்களை வந்து பார்க்கும்போது ஒரு அந்த கஜகேஸ்வரி யோகம் பெற்ற அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கூட அந்த பகையை வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு சொல்றோம். ஆனா அவங்களுக்கு வேற சில பிரச்சனைகள் இருக்கும், அதை வந்து தனி டிபார்ட்மெண்ட். அப்போ ஒரு பகையை வெல்லக்கூடிய ஆற்றல் யாருக்கு நல்லா இருக்கும்? நம்ம நிறைய பேரை பார்த்து கேட்போம், செவ்வாய் அப்படிங்கிறது ரத்தத்திற்கு அதிபதி, உன் ரத்தம் சுத்தமா இருக்கா? அப்ப ரத்தம் சுத்தமா இருக்கான்றது போது என்ன, உன்னுடைய ரத்தத்தில் பலம் இருந்தால் உன்னால் எதிரிகளை வெல்ல முடியும். உனக்கு வந்து இந்த சூரியன் வந்து உன் ஜாதகத்துல ஆத்மகாரகன் நன்றாக பலம் பெற்றிருக்கும் போது உன்னால் எதிரிகளை வெல்ல முடியும். இதுதான் இயற்கை. அப்போ யார் ஒரு பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி ரொம்ப தைரியமா இருக்காங்க, ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் வந்து எங்கள் ஊர் சைடு மதுரை சைடெல்லாம் போயிட்டோன்னா, நான் born and brought up Madurai, நேட்டிவே மதுரைனா நிறைய சொல்லும் போதே சொல்லுவாங்க மதுரைக்கார பொண்ணுங்கன்னா அந்த வீரம். ஏன் வீரம்? அந்த இடத்துல இருக்கிற மண்ணுடைய தன்மை என்ன? கரிசல் மண், செம்மண். அந்த செம்மண்ங்கிறது செவ்வாயினுடைய பூமி. இயற்கையாகவே அந்த பெண்களுக்கு வந்து அந்த வீரம்ங்கிற தன்மை வந்து ஏன் வந்தது? மண்ணே வந்து அந்த சைடு செம்மண்ணாக தான் இருக்கும். அப்போ அந்த செம்மண் கரிசல் மண் அந்த மண்ணில் பிறந்தக்கூடிய பெண்களுக்கு அந்த இயற்கையான வீரம் வந்துடும். மீனாட்சியினுடைய ஆட்சின்னு ஏன் சொல்றாங்க? சொக்கநாதர் வந்து அவங்க அங்க வந்து இரண்டாம் பட்சமா ஏன் சொல்றாங்க? அந்த பெண்ணுக்கு இயற்கையாக வீரம் எப்படி வருகிறது? செவ்வாயினுடைய தன்மையுள்ள ஆதிக்கமுள்ள அந்த மண்ணில் வந்து அந்த பெண் பிறப்பதனால. அப்ப அந்த ஊர்ல இருக்க பசங்களுக்கும் அதே மாதிரி தான் போல்ட்னஸ்ங்கிறது இயற்கையா வந்துடும். அப்ப அந்த போல்ட்னஸ்ங்கிறது உங்களுடைய ஊரினுடைய தன்மை, உங்களுடைய ஊரை ஆளுமை செய்யக்கூடிய கிரகத்தினுடைய தன்மை. இயற்கையாவே வந்து அந்த ஒயிட்டா ரொம்ப கலரா இருக்கிறவங்க வந்து அந்த சுக்கிரனுடைய ஆளுமை, இந்த கேரளா சைட்லாம் போயிட்டோம்னு சொன்னா நல்ல சுக்கிரனுடைய ஆளுமை இருக்கு, குளிர்ச்சி அங்க அதிகமா இருக்கு. அப்ப அவங்க ரொம்ப அழகா போல்டா பியூட்டிஃபுல்லா இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். அப்ப அந்த ஊரினுடைய தன்மையும் இங்க வேலை செய்யுதுங்கிறதையும் நம்ம மறக்கக்கூடாது. பொதுவாக ஒரு நிறைய பிரச்சனை இருக்கு, பகையா இருக்கு, கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் இருக்கிறது, பகையை வெல்லக்கூடிய பிரச்சனைகள் எனக்கு நிறைய இருக்குங்க, எனக்கு வந்து தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லும்போது முருகப்பெருமானை சஷ்டி திதியில் வணங்கி வர சகல நன்மைகளும் உண்டாகும். இது போக நரசிம்ம பெருமாளை வந்து அவருக்கு தேன் வாங்கி சுவாதி நட்சத்திர நாளில் அபிஷேகம் செய்து வரவும் உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து படிப்படியா ஒரு தீர்வு கிடைக்கும். பிரத்யங்கிரா தேவியை வந்து வழிபட்டு வரலாம். அதே போல வராகி அம்மனை வந்து பகை வெல்வதற்கு வழிபட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி முகம் மாறிய தெய்வங்கள் விநாயகர், ஆஞ்சநேயர், பிரத்யங்கிரா தேவி, வீரபத்ரர், காளி, இந்த தெய்வங்களை வந்து வணங்கி வரும்போது உள்ளுக்குள்ள இருந்து ஒரு ஆற்றல் பிறக்கும். அதாவது ஒரு ரஜினி படத்துல கூட பார்ப்போம், அவருக்கு வந்து ரொம்ப அவர் வந்து தன்னுடைய அந்த பலம் என்னன்னு தெரியாம இருப்பார். அப்போ வந்து அந்த நதியா வந்து சும்மா ஒரு கயிறை வந்து அந்த பூசாரிட்ட வாங்கி கட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் தனக்கு வந்து ஒரு பலம் வந்துட்டதா உணர்வார். அப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நமக்குள்ள வந்து இயற்கையாவே ஒரு ஆற்றல் இருக்கு. ஆஞ்சநேய சுவாமிக்கு கூட வந்து பார்த்தோம்னா தன்னோட பலம் தெரியவே தெரியாது. சுக்ரீவன் தான் வந்து ஆஞ்சநேயருடைய பலத்தை வந்து உனக்கு வந்து நிறைய பலம் இருக்கிறது, உனக்கு வந்து தெரியல அது அப்படின்னு சொல்லும்போது தான் ஆஞ்சநேய சுவாமி வந்து விஸ்வரூபம் எடுத்தாங்க அப்படிங்கிறாங்க ஸ்டோரியில. இது போக இந்த புராண கதைகள்ல நிறைய இந்த பலத்தை நிரூபிக்க வேண்டிய ஸ்டோரிஸ் வந்து நிறைய இருக்கு. இருந்தாலும் நம்முடைய இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் நமக்குள்ள இருக்கக்கூடிய திருப்தியற்ற மனமும் ஒரு வித காரணம்தான். ஸோ கடவுள் வந்து யாருக்கு சமீபமா இருக்காருன்னா யாருக்கு திருப்தி இருக்கு, என்கிட்ட இருக்கிற விஷயத்துல நான் திருப்தியா இருந்தேன்னா நிச்சயமா கடவுள் நம்ம பக்கத்துல இருப்பாரு. யார் ரொம்ப அதிக ஆசைப்பட்டு தேவையில்லாத பிரச்சனைகள்ல போய் மாட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ட்ரபிள்ங்கிறது இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். நான் சிவனேன்னு இருக்கேன், எனக்கு பிரச்சனை வருதுன்னு யாருமே சொல்றது இல்லை. ஏதோ ஒன்று பண்ணுவோம், அதன் மூலமா தான் ஒரு விளைவு வருது. அப்போ நம்முடைய பிரச்சனைகளுக்கு நம்ம தான் காரணகர்த்தா. உலகத்தை மாத்துறது நம்ம வேலை இல்லை. நம்ம கிட்ட இருந்து நம்முடைய மாற்றத்தை வந்து எடுக்கும் போதே இந்த பகையை வெல்லக்கூடிய ஆற்றல்ங்கிறது இயல்பா நம்ம கிட்ட வந்துடும். தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நம்ம போக மாட்டோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த டோட்டல் இதோட ஒரு ஒன்லைனா இருக்கும். ஏன்னா நம்ம கிட்டயும் நிறைய ட்ரபிள் இருக்கும். ஒரு பிரச்சனையை நம்மளா வழியே போய் ஏற்றுட்டு வருவோம். அப்போ அந்த மாதிரி அமைப்பு வந்து சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா அந்த லக்னத்திலேயே பாதகாதிபதி வந்து உட்கார்ந்துருக்கிற அமைப்பு, அவங்கெல்லாம் போயிட்டு வலிய பிரச்சனைகளை வாண்டடா ஏத்திட்டு வரவங்களா இருப்பாங்க. ஸோ அவர்கள் வந்து தானா வந்து மாறினா மட்டும்தான் இதுல இருந்து அவங்களால ரிலீஃப் பெற முடியும். ஸோ நம்ம வந்து முறையான வழிகாட்டுதல்கள், முறையான இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு தகுந்த ஜோதிடர்கிட்ட நான் சொன்ன மாதிரி உங்க ஜாதகத்தை காட்டி அதற்குண்டான தீர்வுகளை பெறுவதன் மூலமாக நிச்சயமாக நீங்களும் பகையை வெல்லக்கூடிய ஆற்றலை பெறக்கூடிய ஜாதகமாக உயர முடியும். இதுக்கு நிறைய பேர் வந்து எடுத்துக்காட்டுகளாக இருக்கிறார்கள். இவ்வளவு நேரம் வந்து இந்த உரையை வந்து பொறுமையா உட்கார்ந்து கேட்டு தூங்காம நல்லா முழிச்சுக்கிட்டு கேட்ட அனைவருக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த நன்றிகள், வணக்கங்கள்.
ஒரு சிறப்பான ஒரு பகையை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு இங்கே எல்லாத்துக்குமே இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா நம்ம அந்த ஒரு டாபிக் பேசும்போது அது சம்பந்தமான ஒரு ஜாதகங்கள் தான் இங்கே இணைய முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. எல்லாருக்குமே இங்கே மேக்சிமம் செவ்வாய் வந்து நல்லா வலுவாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் அந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய அருளால் அனைவருக்குமே வந்து நல்ல உடல் வளமும் ஆரோக்கியமும் பெற்று பகையை வெல்லக்கூடிய அமைப்பு அனைவருக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லி வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
சரவடி மீனாட்சி பரமகுரு. நான் பேசிட்டு தூக்கம் வருதான்னு கேட்டேன், எல்லாம் தூக்கமெல்லாம் ஓடி போச்சு. கொஞ்சம் நெஞ்சம் தூக்கம் இருந்தால் ஓடி போச்சு. சாதாரண விஷயம் அது. பட்டத்தீட்டப்பட்ட வைரம் போல ஜோதிட விஷயங்களை படபடன்னு சொன்னாங்க, பரிகாரங்களை சொன்னாங்க, எப்படி இப்படி இருந்தாலும் என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொன்னாங்க. இன்னும் அவங்களுடைய ஜோதிட திறமை நல்ல நாளுக்கு நாள் வரட்டும். அதே போல் நம்முடைய 113வது கருத்தரங்கத்தில் வந்து சிறப்பித்துமாறு அழைக்கக்கூடியதெல்லாம் வந்து உங்களுடைய சிறப்பு வாய்ந்த சொற்பொழிவுகளை பதிவுகளை தருமாறு கேட்டுக்கொண்டு தங்களை வாழ்த்தி பொன்னாடை அணித்து மகிழ்கிறோம்.